அடி சித்தலூரு பெரியாயி ஆப
இருக்கும் பார்த்தீங்கன்னா சித்தலூர் அங்காளம்மன் கோவில் தாங்க இருக்கும். இன்று வந்து பார்த்தீங்கன்னா ஊஞ்சல் உற்சவம் மிக பிரம்மாண்டமா நடந்தது. சித்தலூர் சுத்தி இருக்கிற கிராமத்து மக்கள் இந்த ஊஞ்சல் உற்சவத்துல கலந்து கொண்டு மிக சிறப்பாக இன்றைக்கு நடைபெற்றதுங்க. நம்ம கள்ளக்குறிச்சி மாவட்டத்துல தாங்க இந்த சித்தலூர் அங்காளம்மன் கோவில்ல ஊஞ்சல் உற்சவம் அமாவாசை அமாவாசை மிக சீரும் சிறப்புமா நடந்துட்டு இருக்கு. நீங்க இது வரைக்கும் இந்த ஊஞ்சல் உற்சவத்துக்கு சித்தலூருக்கு வந்திருக்கீங்களா நான் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. யாருக்கெல்லாம் இந்த குலதெய்வம் இந்த சாமி வந்து குலதெய்வமா இருக்குதுன்றது மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோவை மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸ் ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை மறக்காம ஃபாலோ பண்ணிக்கங்க.
குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியத்தை கொடுக்கும், கல்யாணம் கல்யாண பாக்கியத்தை கொடுக்கும். யார் யாரு என்னென்ன நினைச்சு வந்தீங்களோ அத்தனை பாக்கியமும் நிறைவேறதுக்கு தான் அமாவாசை தாலாட்டு. எல்லாம் உட்காரு. நம்ம கோயில்ல மாதிரி சௌரியமான இடம் எங்கேயுமே கிடைக்காது உங்களுக்கு. அவ்வளவு சௌரியமா கோயிலுக்கு முன்னாடியே தாலாட்டு வச்சு இவ்வளவு மக்கள் உட்கார்ந்து பாக்குற அளவுக்கு சௌரியமா இருக்குல்ல. அமைதியா உட்கார்ந்து கேளுங்க. அப்படி இருக்க அடியம்மா பெரியாயி கைகாலையோ உலக மாதா ஏ வண்டாள வண்டாள பட்டணத்து பட்டணத்து நீ வாரிக்கொள்ள வாரிக்கொள்ள இட்டவாளே பட்டணத்து தேவி தேவி ஏய் சீராளே.
நாங்கள் பீளமேட்டில் இருந்து வரோம்.
எந்த கோயிலுக்கு வந்தீங்க?
பெரியாயி கோயிலுக்கு வந்துக்கிறோம். மாதம் மாதம் அமாவாசை ஆனால் வருவோம் நாங்கள்.
ஜி அரியூர்லேருந்து வரேன். மாதம் மாதம் நிற்காம எப்பயுமே வந்துகிட்டு இருப்பேன். ஓரளவுக்கு நல்லாவே இருக்குது, எந்த குறையும் இல்லை. இப்போ வந்தாலும் சாமியை தூக்கி கொண்டு உள்ள ஆயிடுச்சு கொண்டு விட்டுட்டு தான் நான்.
நாங்கள் வேங்கூர்லேருந்து வந்திருக்கோம். மாதம் மாதம் வரோம். போன மாதத்தோட இந்த மாதம் ரொம்ப ரொம்ப கூட்டமாக இருக்குது. இதுக்கு மேலேயும் கூட்டம் அதிகமாக இதுக்கு மேலே மாதம் மாதம் வரணும்னு தான் நான் இல்லை, இதுக்கு மேலே ரொம்ப கூட்டம் அதிகமாக வரும்.